Hello, welcome to Rostyle channel. Thailand family ட்ரிப்போட continuation. போன எபிசோடில் இந்த space and time cube plus அப்படிங்கிற இடத்த பற்றி பேசிகிட்டு இருந்தோமா. இங்கே வந்து ஜுராசிக் பார்க்குக்குள்ளே நம்மளை கூட்டிகிட்டு போகிற மாதிரி ஒரு அரேஞ்ச்மெண்ட் ஒன்று பண்ணியிருக்காங்க. அது வந்து குளோபல் ஸ்க்ரீனு. அது நம்மளை சுற்றி ஸ்க்ரீன் இருக்கிறனால நம்ம நிஜமாகவே அந்த ஜுராசிக் பார்க்குக்குள்ளே அப்படியே போய் சுற்றி பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். மூணு நிமிஷம் உயிரை கையில் பிடிச்சிக்கிட்டு தான் ட்ராவல் பண்ணணும். அப்புறம் வந்து இந்த த்ரீ டி பெயிண்டிங்ஸ் வந்து நிறைய வரைஞ்சி வச்சுருக்காங்க. இதில் வந்து அந்த பெயிண்டிங்க்கு முன்னாடி ஒரு மார்க் பண்ணியிருக்காங்க. நம்ம அந்த மார்க்கிங்கில் நின்றுக்கிட்டு அந்த பெயிண்டை பார்க்கும்போது அப்படி நேச்சுரலாக இருக்கும். பெயிண்டிங்கில் இன்ட்ரெஸ்ட் உள்ளவங்க இதை அப்படியே ரசித்து பார்க்கணுன்னா ஒரு நாள் காணாது. நெக்ஸ்ட்டு இடம் வந்து சஃபாரி பார்க்கு. இங்கே வந்து கார்லே நம்ம ஃபாரஸ்ட்டுக்குள்ளே அப்படி சுற்றிட்டு வர்றது. நம்மளை சுற்றி எல்லா மிருகங்களும் பறவைகள் எல்லாம் பார்க்கலாம். கரடி எவ்வளோ சௌரியமாக படுத்து தூங்குதுன்னு பாருங்கள். காரை விட்டு கீழே இறங்காமல் இருக்கிறது நல்லது. நெக்ஸ்ட்டு அது பக்கத்துலேயே மெரைன் பார்க்கு ஒன்று இருக்குது. இது வந்து நம்ம அந்த அப்படியே கண்ணாடி கூண்டுக்குள்ளே அப்படியே நடந்து போகும்போது நம்மளை சுற்றி மீன்கள், அப்புறம் இந்த கடலில் இருக்கிற விலங்குகள் எல்லாத்தையும் பார்க்கலாம். ஷார்க்கு, இந்த மாதிரி பெரிய பெரிய மீன்கள்லாம் அப்படியே நம்ம தலைக்கு மேலெல்லாம் அப்படியே போகிறது ரொம்ப பயங்கரமாக இருக்குது. பெண் குயின் வந்து ஒரு ஐஸ் ரூமில் வச்சு வர வளர்க்குறாங்க. அது அப்படியே நடந்து போகிறதெல்லாம் பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்குது. அப்புறம் டைகர் பார்க் இருக்குது. அங்கே வந்து டைகர், அப்புறம் இந்த லயன் குட்டி, இதெல்லாம் அப்படியே நம்ம கூண்டுக்குள்ளே போய் சந்திக்கலாம். ஃபோட்டோஸ்லாம் நிறையா எடுக்கலாம். ஆனால் கூண்டுக்குள்ளே இருக்கும்போது கொஞ்சம் திக்கு திக்குன்னு தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு டால்ஃபின் ஷோ, குழந்தைகள்லேருந்து பெரியவங்க வரை எல்லோரும் நல்லா என்ஜாய் பண்ணலாம். நெக்ஸ்ட்டு ஜுராசிக் லேண்டு, இதை சுற்றி பார்க்குறதுக்கே ஒரு மூணு நாள் வேணும். ரொம்ப பெரிய ஏரியா. ஜுராசிக் பார்க்குக்குள்ளே அப்படியே சுற்றி பார்த்துட்டு வந்த மாதிரி இருக்கும். இப்படி தாய்லாந்தில் சுற்றி பார்க்குறதுக்கு நிறைய இடங்கள் இருக்குது. ஒரு வீக்குங்கிறது ரொம்ப குறைஞ்ச டைமு. அதனால் நல்லா குழந்தைகள், பெரியவங்க எல்லாருமே நல்லா சுற்றி பார்த்து என்ஜாய் பண்ணுறதுக்கு நல்ல இடம். இங்கே இந்திரா மார்க்கெட் அப்படின்னு சொல்லி ஒரு இடம் இருக்குது. அதை சுற்றி எல்லாமே இந்தியன் ரெஸ்டாரண்ட்டு நிறையா இருக்குது. ஃபைனல் டே இங்கே பர்ச்சேஸ் பண்ணிவிட்டு ஆந்திரா மெஸ்ஸில் நல்லா ஒரு மீன் குழம்பு சாப்பாடை சாப்பிட்டுட்டு நேராக ஏர்போர்ட் வந்து த தாய்லாந்துக்கு ஒரு பாய் பாய் சொல்லிடலாம். நீங்களும் தாய்லாந்து ட்ரிப்பு போயிட்டு வாங்க. Thank you, thanks for watch.